வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குடியாத்தம் பலமனேரி ஸ்டேட் ஹைவே ரோட்டில் அமைந்துள்ள முதலீடு செய்வதற்கு ஏற்ற புஞ்சை நிலத்தை பற்றி தான். இது குடியாத்தம் அவுட்டர் ரிங் ரோட்டிலிருந்து 8.5 கிலோமீட்டர் தொலைவில் மோடிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது முதலீடு செய்வதற்கும் லேஅவுட் போடுவதற்கும் ஏற்ற நிலம். ஏனென்றால் இதன் அருகில் இருந்த நிலத்தின் விலை 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு ஏக்கர் 35 முதல் 40 லட்சம் என கூறப்பட்டது. ஆனால் 2 மாதம் முன்பு ஒரு ஏக்கர் 52 லட்சம் என விற்பனையாகியுள்ளது. இது ஸ்டேட் ஹைவே ரோட்டில் அமைந்துள்ளதால் ரோட்டின் ஓரமாக கமர்ஷியல் பிளாட்டும் உள்ளே ரெசிடென்ஷியல் பிளாட்டும் அமைப்பதற்கு ஏற்ற இடம். இது முதலீட்டாளர்களுக்கும் realestate land ப்ரமோட்டர்ஸ்களுக்கும் ஏற்ற நிலம். இதன் மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் 92 சென்ட் நிலம். இதன் விலை ஒரு ஏக்கர் 60 லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நிலத்தை வாங்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் இந்த நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் விலை தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் நேரடியாக நிலத்தின் உரிமையாளருடன் பேசலாம். நன்றி.